நெல்லையில் திரையரங்கு மீது பெட்ரோல் குண்டு வீசப்பட்ட சம்பவத்தில் மேலும் ஒருவரை தீவிரவாத தடுப்பு பிரிவு போலீசார் கைது செய்துள்ளனர். தீபாவளி பண்டிகையொட்டி வெளியான அமரன் திரைப்படத்தில் வரும் சில காட்சிகளுக்கு சில இஸ்லாமிய அமைப்புகள் எதிர்ப்பு தெரிவித்து இருந்தன. இந்நிலையில் நெல்லை மேலப்பாளையத்தில் அமரன் படம் திரையிடப்பட்ட திரையரங்கு மீது கடந்த நவம்பர் மாதம் 17ஆம் தேதி அதிகாலை மர்ம நபர்கள் 3 பேர் பெட்ரோல் குண்டுகளை வீசிவிட்டு தப்பி ஓடினர். இது குறித்து மேலப்பாளையம் போலீசார் வழக்கு பதிந்து சிசிடிவி காட்சிகளின் அடிப்படையில் விசாரணை மேற்கொண்டனர். மேலும் இச்சம்பவம் தொடர்பாக தென்மண்டல தீவிரவாத தடுப்பு பிரிவு போலீசாரும் விசாரணை மேற்கொண்டனர். இந்த வழக்கில் மேலப்பாளையம் பசீர் அப்பா தெருவை சேர்ந்த முகமது யூசப் ரசீன், ஆசுரான் மேலத்தெருவை சேர்ந்த சையத் முகமது புகாரி, சிராஜுதீன் பாஷா ஆகிய 4 பேரை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். மேலும் இந்த சம்பவத்தில் தொடர்புடைய மேலப்பாளையம் ஆமீன்புரம் பகுதியை சேர்ந்த இம்தியாஸ் என்பவரை தீவிரமாக தேடி வந்தனர். இந்நிலையில் மேலப்பாளையம் அல் அமீன் நகரை சேர்ந்த இம்தியாஸ் என்பவரை தீவிரவாத தடுப்பு பிரிவு போலீசார் கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இதையடுத்து இந்த வழக்கில் கைது செய்யப்பட்டவர்களின் எண்ணிக்கை 5ஆக உயர்ந்துள்ளது.